Hi friends, welcome to Food Simple Food. வெயில் காலங்களில் அதிகமாக பார்க்கப்படுற ஒரு விஷயம் மண்பானை தண்ணீர் தாங்க. எங்கே பார்த்தாலும் மண்பானை தண்ணீர் நம்ம அதிகமாக பார்க்கலாம். இந்த மண்பானை தண்ணீரை குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே இந்த மாதிரி மண்பானை தண்ணீரை பயன்படுத்தி ரொம்ப ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாக வாழ்ந்தாங்க. ஸோ வெயிலுடைய சூட்டை தணிக்கிறதுக்காக இந்த மண்பானை தண்ணி நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வெட்டி வேர். இந்த வெட்டி வேரை நம்ம வந்து தண்ணியில் போடுறது இருக்கட்டும், நம்ம ஹேர் ஆயில், அதாவது நம்ம தேங்காய் எண்ணெயோட போட்டு இந்த வெட்டி வேரை பயன்படுத்துகிறோம். நம்ம ஹேர் க்ரோத்துக்கு இந்த வெட்டி வேர் ஹெல்ப் பண்ணுது. ஸோ அப்போ இதை இன்டேக்காக எடுக்கிறப்போ நம்ம ஹெல்த்துக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்க்கலாம். உடல் உஷ்ணத்தை வந்து தணிக்கக்கூடியது. தாகம் எடுத்துகிட்டே இருக்குது, நம்ம தண்ணி குடிச்சிட்டே இருக்கோம், பட் தாகம் அடங்கலை அப்படின்ற பட்சத்தில் இந்த வெட்டி வேர் போட்டு தண்ணி குடிக்கிறதுனால நம்ம தாகத்தை தணிக்கக்கூடியதாக இருக்குது. அதாவது உடல் உஷ்ணத்தை நீக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது சொன்னேன். அதே சமயம் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் இந்த வெட்டி வேர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. இதுலேருந்து வரக்கூடிய ஒரு நறுமணம் பார்த்திங்கன்னா நம்ம மன நிம்மதியை தூண்டுதலாகவும் இது இருக்குது. அதே சமயம் இந்த வெட்டி வேரை நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம உடல் உஷ்ணத்தை நீக்கி இந்த நீர் கருப்பு, உடல் சோர்வு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த வெட்டி வேர் ஹெல்ப் பண்ணுது. இது வந்து ஒரு காட்டன் கிளாத்து. இந்த கிளாத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஈரமான பதத்தில் இருக்கிறப்ப நம்ம இது கூட வந்து இந்த வெட்டி வேர் இன்னும் சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்க போகிறோம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு சுத்தமான காட்டன் கிளாத் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதில் தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒயிட் கிளாத்தாக இருந்தால் ரொம்பவே பெட்டராக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தோன்னா நன்னாரி வேர். இந்த நன்னாரி வேரை சர்பத்தாக பயன்படுத்தப்பட்டு வருது. ஆனால் இந்த நன்னாரி வேரை நம்ம தண்ணியில் சேர்த்து குடிக்க போகிறோம். ஸோ இதனால் என்னென்ன நடக்குது அப்படி பார்த்தோன்னா இதுவுமே உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றத்துக்கு பயன்படுது. சிறுநீரக பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் இந்த நன்னாரி வேர் வந்து பயன்படுது. இந்த வேர் பார்த்தோன்னா மண் மணம் வாசத்தோடு இருக்கிறதுனால இதை பயன்படுத்துறதுனால நம்ம மன அமைதிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. மேலும் நம்மளை ரொம்ப புத்துணர்ச்சியாகவும் உடல் சூட்டை தணிக்கக்கூடியதாகவும் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. இப்போ வந்து நம்ம பார்க்குறது சீரகம். இந்த சீரகம் பார்த்தோன்னா நார்மலாகவே நம்ம தண்ணி சூடு பண்ணி அதில் இந்த சீரகத்தை போட்டு அந்த தண்ணியை குடிப்போம். அது ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படின்னு. இதுவும் வந்து சூட்டை தணிக்கக்கூடியது. இந்த சீரகம் பார்த்தோன்னா செரிமான பிரச்சனைகளை சரி செய்யும். ஒரு ரசம் எடுத்துட்டாலும் ஒரு சாம்பார் தாளிப்பு எடுத்துட்டாலும் சீரகம் இல்லாமல் நம்ம செய்யவே மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சீரகம். சீரகத்தில் நிறைய நற்குணங்கள் வந்து இருக்குது. இது ரத்த சோகையை சரி பண்ணுது.
அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முக சுருக்கங்களை சீக்கிரமாக வரவிடாமல், அதாவது சின்ன வயசுலேயே நம்மளுக்கு முக சுருக்கங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கும் இந்த சீரகம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. Because இதில் விட்டமின் இ இருக்கிறதுனால இது ரொம்ப நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு காட்டன் கிளாத் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதில் இந்த நன்னாரி வேரையும் வாஷ் பண்ணி அதோடு சேர்த்துக்கலாம். நம்ம இது கூட சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே ஃபஸ்ட்டு நம்ம கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சேர்த்துக்கணும். இது வந்து வெட்டி வேர் பாருங்கள், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பானை தண்ணிக்கு ஏற்ற மாதிரி உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் வெட்டி வேர், கொஞ்சம் நன்னாரி வேர் எல்லாத்தையும் எடுத்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு துணி மூட்டை மாதிரி நம்ம கட்டிக்கலாம். ஸோ இதை கட்டிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதை கூட வந்து ஒரு நூலையோ இல்லை ரப்பர் பேண்டையோ எதையுமே நீங்கள் சேர்க்காதீங்க. இந்த துணியை வந்து அப்படியே நீங்கள் மூட்டை மாதிரி வந்து கட்டி வச்சிட்டிங்கன்னா போதுமானது. இது கூட நீங்கள் எலுமிச்சை பழம் சேர்க்கலாம் உங்களுக்கு தேவைப்பட்டா. அதாவது நான் எலுமிச்சை பழத்தை வந்து சேர்க்கலை, அதுக்கு பதிலாக புதினாவும் இதை வந்து மூட்டையாக கட்டி வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். பானையை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் வெளியில் பானை எவ்வளோ சில்லுன்னு இருக்குன்ட்டு. ஸோ இதில் வந்து நம்ம இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஆற்று மண் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அதை வந்து கீழே போட்டுட்டு அது கூட வந்து நீங்கள் இந்த மாதிரி பானையை வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்பவே இன்னும் நல்லா சில்லுன்னு இருக்கும். எனக்கு கிடைக்காத பட்சத்தில் நான் நார்மல் மண்ணையும் செங்கல்லையும் அடுக்கி வச்சுட்டு அது மேலே இந்த பானையை வந்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் லெமன் வந்து சேர்க்கலாம். நான் லெமன் வந்து சேர்க்கலை. ஸோ இதுவே போதுமானது. இது நம்ம வந்து தாகம் எடுக்கிறப்ப குடிச்சிக்கலாம். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்க இந்த பானை தண்ணீரை மிஸ் பண்ணாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி பானை தண்ணீரை பயன்படுத்தி எப்படி இருந்துச்சுன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.